எல்லோருக்கும் வணக்கம். Nethra tv மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதகஸ்தானம். அதாவது ஒரு விஷயத்த நம்ம அதுல தலைப்பை முன்னாடி என்ன கொடுத்துருப்போம் பாருங்க, விரும்பி போனால் விலகி போகும். அதைத்தான் அந்த பாதகம் வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கும். நம்ம விருப்பப்பட்ட ஒரு செயலை செய்ய முடியாத ஒரு சூழலையும், விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய தன்மையையும், நல்லதே செய்தாலும் கெட்டதாக முடியக்கூடிய வாய்ப்பையும், ஒரு கால சூழ்நிலைக்காக ஒரு செயலை போய் செய்யக்கூடிய விஷயத்தையும் இந்த வந்து பாதகம் வந்து வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கும். அப்படி இந்த பாதகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியையும் நம்ம மூன்று விதா பிரிச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதாவது சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லி மூ ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் மூன்று விதமா பிரிச்சிருக்காங்க. இதுல இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி லக்னம் பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசியில் வரக்கூடியது. இந்த ஸ்திர ராசிகளுக்கு ஒன்பதாவது இடம் பாதகமாக வரக்கூடியது. அப்ப இந்த ஒன்பதாவது இடமும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியும் வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் தடை செய்வதாக தடை செய்வதாகவும் ஒரு தாமதம் செய்யக்கூடியவர்களாகவும் வந்துகிட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாவது இடமாக வரக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா மகரம். அந்த மகரத்தின் அதிபதியாக யார் வர்றாரு அப்படின்னா சனி பகவான் தான் வர்றாரு. பொதுவா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே வாழ்க்கையில தொழிலை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தொழில் சார்ந்த வகையில இந்த ரிஷபத்தில் பிறந்தவருக்கு சில தடை தாமதங்களை வாழ்நாள்ல சில சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். தொழில ஒரு நிலை இல்லாத தன்மை, தொழில் அடிக்கடி மாற்றக்கூடிய வாய்ப்பு, தொழில திருப்தி இல்லாத தன்மை. ஒரு இடத்துல போய் நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம், அந்த வேலை செய்யக்கூடாது, என்னத்தை போய் வேலை செய்யறோம் அப்படிங்கிற மாதிரியான தன்மையெல்லாம் அந்த சனி பகவான் வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகமே ஒரு செயலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சில விருப்பம் இல்லாத தன்மையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு, தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஒரு திருப்தியற்ற தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சனி பகவான் செய்வார்னு வச்சுக்கோங்களேன். எந்திரிச்சு போய் மொட்டையா இருக்கும், எந்த ஒரு வேலை செய்யறதுக்கும் பார்த்தீங்கன்னா என்னத்தை போய் செஞ்சு என்னத்தை செய்ய போறோம் இப்படிங்கக்கூடிய சூழல்லாம் இந்த சனி பகவான் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பல நேரங்கள்ல பல இடங்கள்ல தனக்கு கிடைக்கக்கூடிய சில மதிப்பு மரியாதைகளை கூட தடை செய்யக்கூடியவராக இந்த சனி பகவான் வருவார். ஏன்னா பத்தாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா வாழ்நாள்ல சமுதாயத்துல ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதையை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல அந்த விஷயத்தை கூட தடை செய்யக்கூடியவராக தான் அந்த சனி பகவான் வருவார். பொதுவாக இந்த சனி பகவான் ஆஹ் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி தான் மீதே சில தவறான அபிப்பிராயங்களை உருவாக்கக்கூடிய நபராக வந்து விடுவார். என்னத்தை இப்ப நம்மளால இதை செய்ய முடியுமா இப்படிங்கக்கூடிய சூழல், இப்படிங்கக்கூடிய எண்ணம், இப்படிங்கக்கூடிய வார்த்தையெல்லாம் தனக்குள்ள உருவாக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் வந்துடுவார்னு வச்சுக்கலேன். இந்த பத் இவர்களுக்கு ஒன்பதாவது இடமாக அந்த சனி பகவான் வரக்கூடிய அந்த பாவம் வரக்கூடியதுனால தன் ஒன்பதாம் இடம் வந்து தந்தையாரை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால நிறைய நபர்களுக்கு இந்த சனி ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய நபர்களுக்கு தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடிய சில நன்மைகளை தடை செய்யக்கூடியவராகவும், தந்தையார் ஆஹ் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க விடாமல் போவதும், அல்லது தந்தை மகனுக்கிடையே சில கருத்து மோதல்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் சனி பகவான் வந்துடுவார்னு வச்சுக்கங்களேன். நான் சொல்றது எங்க அப்பாவுக்கு பிடிக்காதுங்க, எங்க அப்பா சொல்றது எனக்கு பிடிக்காதுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா வந்து எனக்குன்னு எதுவுமே செஞ்சது இல்லைங்க. அவர் அவர் பாட்டுக்கு வேலைக்கு போவாரு, நான் நான் பாட்டுக்கு இருப்பேன், எங்க அம்மா தாங்க எல்லாம் வீட்டை பார்த்துக்கிது, எனக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு தரு. இப்படிங்கக்கூடிய சூழலெல்லாம் இந்த சனி பகவான் அந்த ரிஷபத்தில் பிறந்தவருக்கு வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இவரே வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தின் ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தாம் இடத்தின் அதிபதியா வராரு. பத்தாம் இடமே தொழில் ஸ்தானம். தொழில் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்தியற்ற நிலையை ஏற்படுத்தக்கூடியவராக சனி பகவான் வந்துருவார். இவர் போய் இந்த ராசி லக்னத்தின அந்த ப ரிஷபத்தில் பிறந்தவர்களுடைய பனிரெண்டாவது இடத்துல நீச்சம் அடைகிறார். இந்த பனிரெண்டாவது இடம் அப்படின்னு கேட்டீங்கனாலே விரயத்தை பற்றி சொல்லக்கூடியது. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல நிறைய கால சூழல்ல ஒரு விரயங்களை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துடுவார். பாதகாதிபதி போய் ஒரு இடத்துல நீச்சம் அடைகிறது அப்படிங்கிறது நல்ல பலமா இருந்தாலும் கூட அது பன்னிரெண்டாவது இடமா வர்றதுனால பொதுவா நிறைய விரயங்களை வாழ்க்கையில தான், அதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு பார்க்க முடியாத நிறைய விரயங்களை பல நேரங்கள்ல ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கங்களேன். பொதுவா தனக்கு ஏற்படக்கூடிய செலவினங்களை அந்த செலவான சூ அந்த செலவு ஏற்படக்கூடிய நேரங்கள்ல ஒரு கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துருவாரு. நிறைய அந்த கடன் வாங்கி அந்த கடனுக்காக வட்டி கட்டக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த சனி பகவான் வாழ்க்கையிலே செய்து விடுவார். அதே மாதிரி இவர்களுடைய ஏழாவது இவர் அந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் நேர ஏழாவது வீட்டுல அப்படி உச்சமடைவாரு. அது இவர்களுக்கு ஆறாவது இடமாக வரக்கூடியதுனால அடிக்கடி கடனில் சிக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு. நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் சனி பகவானே செயலுக்குரிய கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல்ல போய் கடன்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அல்லது இந்த செயல் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் அந்த சனி பகவான் செய்துகிட்டே இருப்பாரு. பொதுவா அது காலபுருஷனுடைய ஏழாவது இடம் அப்படிங்கிறதுனால அந்த ஏழாவது இடம் நண்பர்களை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால நண்பர்கள் ரீதியாக கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அல்லது நண்பர்களுக்காக கடன் வாங்கி கொடுத்து அதுல சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த சனி பகவான் செய்து கொண்டே இருப்பார். அது காலபுருஷனுடைய ஏழாம் இடம் அப்படின்னால திருமணம் சார்ந்த வகையில நிறைய அந்த வேறுபாடுகளை, கருத்து வேறுபாடுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் அந்த சனி பகவான் வந்து இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டே வருவாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த திசா புத்தி காலங்கள், அந்த புத்தி காலங்கள்லாம் வரும்போது, திசா திசா காலங்கள் இதெல்லாம் வரும் பொழுது நமக்கான பாதகாதிபதி யாரு, அந்த பாதகஸ்தானாதிபதியோட புத்தி காலங்கள், திசை காலங்கள் எல்லாம் இந்த சிறப்பான வழிபாடுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, இறை வழிபாடு எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த திசையை கடப்பதற்கும் அந்த புத்திகளை கடப்பதற்கும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும். அதற்காக தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். அந்த பாதகாதிபதி காலங்கள்ல நம்ம அதுல இருந்து கொஞ்சம் விலகி நின்னுக்கலாம். அந்த பாதகஸ்தானத்தை தொடாம அந்த செயலை செய்யாம கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாம். அதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு பதிவு. நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.